Hi viewers, welcome back to our channel. So இன்றைக்கி வீடியோவில் நாம ஒரு meesho Gown தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ meeshoவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான கவுன்ஸ் எல்லாமே வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த ரயான் டைப் மெட்டீரியல் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இக்கட் டைப் பிரிண்டிங்லாம் வந்திருக்கு அப்படின்னா இது வந்து நல்ல ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ நிறைய ஒர்க்கிங் உமன்ஸ் அதே மாதிரி காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி கவுன்ஸ் வந்து இப்போ நல்லா வந்து ப்ரிஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கவுன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இதுலேயே வந்து இப்போ நியூவாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய ப்ராடக்ட்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து நான் லிஸ்டிங்கில் பார்க்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் ராயல் ப்ளூ மாதிரி நல்லா டார்க்காக இருந்தது. ஸோ எனக்கு வந்து வந்திருக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு நெவி ப்ளூலேயே லைட் ஷேடு வந்து வந்திருக்கு. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து 317க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நமக்கு இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ஷோ பட்டன் தான். ஸ்லீவ்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு ஹாஃப் ஸ்லீவ் வந்துடுது. ஸோ டிசைன் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாகவே வந்துட்டு நமக்கு அந்த ஃப்ளேர் டைப் இருக்கு இல்லையா, ஸோ அதே டைப் தான். பிரிண்டிங் வந்து ஒயிட் அண்ட் இதில் என்ன கலர் இது, மஸ்டர்ட் கலர் மிக்சிங்கில் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஒயிட் பட்டன் குவாலிட்டியுமே வந்து நல்லாயிருக்கு. நான் இப்போ வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஸோ இதே மெட்டீரியல் தான் இதுவுமே. இது வந்து ஷ்ரிங்க் ஆகுமா அப்படின்னா டெஃபினட்டாக வந்துட்டு லிட்டில் பிட் ஷ்ரிங்க் ஆகும். ஆனால் நமக்கு வந்து வியர் பண்ணும்போது கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும் நெக்ஸ்ட் டைம் வியர் பண்ணும்போது. ஸோ இப்போ இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வியர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ ஆஃப்டர் வாஷ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஃபிட்னஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த ட்ரெஸ் வந்து வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
இப்போ இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட மேலே கார்னரில் நீங்கள் ஒரு QR code ஒன்று வந்து நோட் பண்ணுவீங்க. ஸோ இந்த QR கோடை உங்களோட meesho ஆப்பில் ப்ராடக்ட் சர்ச்சில் கேமரா ஆப்ஷன் கிளிக் பண்ணி இதோட ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அதில் அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் உங்களுடைய meesho ஆப்லேயே வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதே மாதிரி interesting product reviews one by ஒன்னாக வர இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for watching my video.